அதிபதி லாபஸ்தானத்தில் ஆட்சி அப்பா கேட்கறதுக்கே எந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்கிறது கொடுக்க வேண்டிய லாபத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்புல வந்தார் இவ்வளவு நாள் கண்ணா பின்னான அடி வாங்கின கடகராசி வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்பு ஏன்னா சூரியன் கடகத்தை பொறுத்தவரை தனஸ்தானத்துக்கு அதிபதியா வராரு வாங்கின பணத்தை திரும்ப கொடுக்கலாம் வர வேண்டிய பணம் நம்மை தேடி வரும் கொடுத்த வாக்கை இந்த ஒரு ஒரு மாசம் கையில பிடிக்க முடியுமா சார் சார் யூ கம் ஆன்மீக பரிகாரம் இணையர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த பதிவில் மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பற்றி உங்களுடன் ஷேர் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் இப்போ கோச்சாரத்தில் சில சுப கிரகங்கள் சில நேரங்கள்ல நிறைய நமக்கு பாசிட்டிவான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக வந்து அமரும் அதுபோல் இப்பொழுது இந்த சுக்கரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாக போகிறது வருடத்திற்கு ரெண்டு தடவை சொந்த வீட்டில் வரும் ரிஷபத்தில் ஒரு தடவை சொந்த வீட்டில் வரும் பிறகு துலா ராசியில் வரும் பொழுது சொந்த வீட்டில் வரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும் ஆனால் துலாத்தில் சுக்கரன் சுபபலன்களை கொடுப்பதை விட பல மடங்கு நமக்கு ரிஷபத்தில் ஆட்சியாக இருக்கும் பொழுது இந்த சுக்கரன் என்பவர் அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார் இதன் காரணம் புருஷனுக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குறிப்பாக தனஸ்தானமாக வருகிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த சுக்கரன் என்ற கிரகத்துக்கு பிரதி தேவதையாக கொடுக்கப்பட்டுள்ள தெய்வம் என்பது மகாலட்சுமி இந்த சுக்ரன் அப்படிங்கிறவரு நமக்கு வாழ்வியல் அதாவது நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகள் ஆடம்பரம் லக்ஷரி கம்ஃபர்ட் நகை போன்ற விஷயங்களை கொடுப்பது உல்லாசத்தை கொடுப்பது என்ன ஒரு நல்ல ஃபுட்டு வேணும் ஒரு லக்ஸுரியஸ் லைஃப் வேணும் ஒரு இளமை மாறாத தோற்றம் வேணும் நாம் மற்றவர்களை பார்க்கும் பொழுது அந்த ஒரு ஈர்ப்பு அதாவது ஒரு அட்ராக்ஷனை ஏற்படுத்தக்கூடியது ரொம்பவும் வயது நிரம்பிய நபர்கள் கூட பார்த்தோம்னா ஒரு மிடில் ஏஜ்ல இருப்பது போல் ஒரு நல்ல ஒரு கவர்ச்சியான தோற்றம் ஒரு இளமையான தோற்றம் இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த சுக்கரன் என்ற பிராக்டிக்கலா சொல்ல போனோம்னா நம்மளுடைய டிசயர்ஸ் நமக்கு தேவையான ஒரு லக்ஷுவரியஸ் லைஃப் அதாவது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறது ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ராவல் இது எல்லாமே காதல் காமம் அதன் மூலம் வந்து குடும்பம் அபிவிருத்தி இந்த அனைத்து விஷயங்கள் விரிவாக்கம் போகம் இது எல்லாத்துக்குமே அதிபதியாக வரக்கூடிய இந்த சுப்ரண் என்ற கிரகம் இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பது தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஜூலை மாதம் கடைசி வரைக்கும் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாக போகிறது இந்த சுக்கரன் ஆட்சியாகும் பொழுது எல்லா விஷயங்களையும் அள்ளி கொடுக்கும் கூடவே காதல் காமம் போன்ற விஷயங்களையும் அள்ளி கொடுக்கும் சில நேரங்களில் இந்த காதல் காமம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் மூலம் சில உறவுமுறை சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு இப்போ நம்ம ஒரு மூணு கார் வச்சிருக்கும் பொழுது நாலு கார் வச்சிருக்கும் பொழுது எதுக்கு இவ்வளவு காருன்னு யாரும் கேட்க போகிறது கிடையாது ஆனால் ஒரு மூணு மனைவியோ நாலு மனைவியோ வச்சிருக்கும் பொழுதோ இல்லை அவ்வளோ தொடர்புகள் வச்சிருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த உறவு முறை சிக்கல்ங்கிறது ஏற்படும் இதனால் தான் இந்த சுக்கரன் என்ற கிரகத்தை முக்கால் சுபராக கொடுக்கப்பட்டுள்ளது முழு சுபராக கொடுக்காமல் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அசுபமாகவும் கொடுக்கப்படும் உள்ள நடைமுறை வாழ்வுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் கம்ஃபர்ட்டையும் இந்த சுப்பிரன் ஆட்சி காலத்தில் எந்தெந்த ராசிக்கு எப்படி அள்ளிக் கொடுக்கப் போகிறார் யாரெல்லாம் இந்த காலகட்டத்தை பிரமாதமாக கொள்ள முடியும் யார் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்பதை இப்பொழுது விரிவாக பார்ப்போம் கனக ராசியை எடுத்துக்கொள்வோம் கனக ராசியை பொறுத்தவரை இந்த சுகஸ்தான அதிபதி பிறகு இவர்தான் லாபஸ்தானத்துக்கும் அதிபதியாக வருகிறார் அதிபதி லாபஸ்தானத்தில் ஆட்சி அப்பா கேக்குறதுக்கே எந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்கிறது நன்றாக இருக்கிறது என்ன நினைப்பீங்க சார் கடகத்துக்கு சுக்கரன் பாதகாதிபதி தானே சார் அப்படின்னு நினைப்பீங்க பாதகாதிபதியாக இருந்தாலும் அவர் கொடுக்க வேண்டிய லாபத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்புல வந்தார் இப்ப இவ்வளவு நாள் கண்ணா பின்னான்னு அடி வாங்கின கடகராசி சின்னா பின்னமா சிதைந்து போன இந்த கடகராசிக்கு ஆலைவனத்துக்குள்ளே நம்ம போகும் பொழுது ஒரு சோலைவனம் மாதிரி ஒரு டெசர்ட் மாதிரி இன்னும் சொல்லணும்னா ஒரு நல்ல ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி ஒரு ஃபலூடா மாதிரி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது அப்போ இவங்களுக்கு அந்த பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது அபிலாஷைகள் பூர்த்தி அடையக்கூடிய இடம் இவங்களுக்கு டிசையர்ஸ் எதெல்லாம் எனக்கு வேணும் என்று நான் நினைக்கிறேனோ அவை அனைத்துமே எனக்கு ஏற்படக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு வசந்த காலம் இன்னொரு ஒன் இயர் கழிச்சு தான் இவர்களுக்கு ஏற்படும் குறிப்பா இவங்களுக்கு அந்த வெளிநாட்டு பயணம் அது ஒரு உல்லாசம் ஒரு லக்ஷரி ஒரு மாட மாளிகைகளில் வசிப்பது ஒரு பெரிய வீடு கட்டுவது தன்னால் நின்றுக்கிட்டு இருந்த அந்த வீடு கம்ப்ளீட் ஆகுவது அந்த வீட்டுக்குள்ள போய் சுபகாரியங்கள் பல பேரை கூப்பிடுவது அதன் மூலம் குழந்தைகளுக்கு சுபகாரியம் ஏன்னா பதினொன்னாம் வீட்டில் ஆட்சி சுத்திரன் ஏழாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார் அப்போ புத்திரஸ்தானத்துக்கு வயதை அனுசரித்து அது ஒரு படிப்பாக இருந்தாலும் சரி வெளிநாடு வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி கல்வியில் மேன்மை திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய அமைப்பு இது எல்லாமே ஏற்படும் இல்ல நடுவயசு இருக்கக்கூடிய கடகராசிகளுக்கு நடு நடுவயசு இருக்கக்கூடிய அந்த கடகராசி நபர்களுக்கு ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது நாம் வயப்படுவது புதிதான தொடர்புகள் அதன் மூலம் ஒரு உல்லாசம் ஒரு லக்ஷரி ஒரு ரொம்பவும் கம்ஃபர்ட் லெவலுக்கு போகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவதாக இருக்கிறது குறிப்பா இந்த சுக்கரன் முதலில் சூரியனி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவங்களுக்கு தனஸ்தானம் அதாவது அந்த வருமானம் அப்படிங்கிறது மேலும் அபிவிருத்தியாகும் நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்பு ஏன்னா சூரியன் கடகத்தை பொறுத்தவரை தனஸ்தானத்துக்கு அதிபதியா வராரு வாங்கின பணத்தை திரும்ப கொடுக்கலாம் வரவேண்டிய பணம் நம்மை தேடி வரும் கொடுத்த வாக்கை இனி காப்பாற்ற முடியும் அப்படின்னா இத்தனை நாள் நம்மளால அதை காப்பாற்ற முடியல அப்படிங்கிற ஒரு அமைப்புல வந்து அமையக்கூடியதாக இருந்தது இனி அது அனுகூலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் அப்படிங்கிறது ஏற்படும் பிறகு சுக்கரன் சந்திரனை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு இது ராசியாதிபதியின் நட்சத்திரம் அதாவது நம்மளுடைய நட்சத்திரம் எங்க அடையுதோ அங்க ஆட்சி பலம் பலம் ஆட்சி பலம் ஒன்னா சேர்ந்தா சும்மாவே இந்த கடகராசிக்காரங்களை கையில பிடிக்க முடியாது இந்த ஒரு மாசம் கையில பிடிக்க முடியுமா அப்பாயின்மெண்ட் இல்லை சார் கால்ஷீட் இல்லை சார் யூ கம் ஆஃப்டர் ஒன் மந்த் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு பிரமாதமான ஒரு காலகட்டம் பிறகு இந்த சுக்கரன் செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது லாபாதிபதி ஜீவனாதிபதி நட்சத்திரத்தில் பயணம் லாபாதிபதி பஞ்சமாதிபதி பயணம் கேட்பதற்கு எந்த அளவுக்கு நன்றாக இருக்கிறது தொழில் மூலம் பிரமாதமான லாபம் நான் ஏற்கனவே சொன்னது போல் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமான ஐஸ்வர்யமான பலன் அதாவது ரெண்டரை மூணு வருஷமா நம்மளை போட்டு நல்லா கொத்து கொத்துன்னு ஒத்தி விட்டுட்டு இப்போ ஒரு நல்ல ஒரு விருந்து வச்சா எப்படி இருக்கும் ஒரு சாந்தி இருக்கும் அந்த பசியில இருக்கிற ஒரு பொழுதுதான் அந்த நபருக்கு தான் அந்த சாப்பாட்டுடைய ஒரு அருமை தெரியும்னு சொல்லுவாங்க அதை போல் இந்த ஒரு வசந்த காலம் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு ரெட் கார்பெட் வைத்து வெல்கம் செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது ரொம்பவும் பசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய ஒரு ஜாக்பாட் இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய ஒரு கோல்டன் பீரியட் இந்த ஒன் மந்த்து டிராவலை வச்சு ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸுக்கு நாம் பிஸி அப்படிங்கிற மாதிரியான ஆக்கப்பூர்வமான முயற்சிகளில் ஈடுபட்டு இந்த வாய்ப்பை பிரமாதமாக கொள்ளுங்கள் வாழ்த்து சார் நல்லா சொன்னீங்க அவ்வளவு தானே சார் இன்னும் ரெண்டு லைன்ஸ் சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அடுத்து சுக்கரன் குருவுடன் கோச்சாரத்தில் சேரப்போகிறது இதைத்தான் குரு சுக்கரன் சேர்க்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் இதனை இதேபோல் இன்னும் சுவாரஸ்யமாக ஜாலியாக பன்னெண்டு ராசிகளுக்கும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன் நாங்கள் என்ன சார் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி யூ ஹாவ் டு ரிமைன் கீப் சப்ஸ்கிரைப் மீட் யூ சோன் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்